அனைவருக்கும் வணக்கம். என் தாய் தந்தையரின் திருவடியையும் ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருநாதரின் திருவடியையும் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளின் திருவடியையும் வணங்குகிறேன். எங்கள் குரு பாக்கியநாதன், நாங்கள் இன்றைக்கி இங்கேருந்து பேசிகிட்டு இருக்கோம்னா எங்கள் dindigul chinnaraj ஐயா இல்லாமல் நாங்கள் இல்லை. ஏன்னா அவர் தான் எங்களுக்கோட தலைவர், அவரோட போர்ப்படை தளபதிகள்னு வேணால் நாங்கள் சொல்லலாம். ஏன்னா நாங்கள் கொரோனா பீரியட் தான் எங்களை இணைச்சது, திண்டுக்கல் சங்கத்தின் மூலம் இணைச்சது. ஜோதிடத்துறைக்கே ஜூம் மீட்டிங்கை அறிமுகப்படுத்தினது நாங்கள் தான். கண்டிப்பாக நாங்கள் அதை பெருமையாக சொல்லுவோம், சொல்லிக்கொள்வோம். ஏன்னா அந்த அளவுக்கு உலகம் பூரா எங்களை நாங்கள் சக்தி கணேசன் இங்கே ரெண்டு ரெண்டு பேரும் வரலை, குரு பாக்கியநாதன் ஒரு பத்து பேர் இருப்போம் அந்த டீம். அதுதான் நாங்கள் தான் நல்லா பண்ணி கொண்டு வந்தோம். அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு சாதனையை ஐயா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க குரு பாக்கியநாதன். நான் இங்கே வர்றப்ப வேட்டி சட்டை பட்டை கழுத்தில் கொட்டையோடு வந்து இறங்கி நின்றேன். ஏன்னா ஜோதிட திருவிழா, ஜோதிடத்தில் ஐம்பெரும் திருவிழா. ஆனால் இங்கே எல்லாமே கோட் சூட் போட்டு ஏதோ கார்ப்பரேட் கம்பெனி மீட்டிங் மாதிரி இருந்தாங்க. ஓ, இது அஸ்ட்ராலஜியை டெக்னாலஜியாக கொண்டு போகிறாங்கல்ல, அதனால தான் இப்படி இருக்காங்க போல். சரி, இது ஆளுன்னா ஆள் பாதி ஆடை பாதிம்பாங்களா, அது மாதிரி உண்மைதான். என்னென்னா அந்த காலத்துலலாம் சூரிய உதயத்தை வச்சு லக்னம் கணிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ நம்மால் எனக்கு தெரிஞ்சதில் நான் யூகிச்ச விஷயத்தை சொல்கிறேன். என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டவே ட்ரையாங்குலராக பிரிச்சிருப்பாங்க. சென்னை, ராமநாதபுரம், கோயம்புத்தூர், இந்த மூணுமே ட்ரையாங்குலராக இருக்கும். அப்போ சென்னை பக்கத்துக்கு ஆற்காடு பஞ்சாங்கமும், ராமநாதபுரத்துக்கு ராமநாதபுரம் பஞ்சாங்கம், கோயம்புத்தூர் பெல்ட்டில் பட் இப்போ எனக்கு தெரிஞ்சு சபரி பஞ்சாங்கம் இருக்குது. அப்போ மூணு பஞ்சாங்கத்தை வச்சு திருச்சிக்கு இங்கிட்டு, திருச்சிக்கு அங்கிட்டு, கோயம்புத்தூர் இப்படி பிரித்து பஞ்சாங்கத்தை கணிச்சிட்டு இருந்தோம். ஏன்னா எந்த ஊரில் அந்த குழந்தை பிறக்குதோ அந்த ஊர் அட்சரக தீர்க்கையை வச்சு தான் லக்ன புள்ளி கண்டுபிடிக்கிறப்ப பலன் ஈஸியாக வரும் அப்படின்னு. அதை எளிமைப்படுத்தினது சாஃப்ட்வேர் வந்துருச்சு, ரைட். அதை வச்சு நம்ம பலன் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ குரு பாக்கியநாதன் ஐயா உருவாக்கி இருக்கிறத பார்த்தா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதில் பார்க்குறப்ப, ஏன்னா ஜோதிடம் வந்து உணர்தல், புரிதல், புரிந்து சொல்லுதல் சொல்லுவாங்க. இப்போ அந்த வேலையை இவர் டெக்னாலஜி கொண்டு வந்துருமோ அப்படின்னு கூட கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா ஜோதிடருக்கு எதிர்கால, ஏன்னா இவர் மொத்தம் ஒரு முன் நூறுக்கும் மேற்பட்ட பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்தா எல்லா பலனும் அதிலேயே வந்துடுது. அப்புறம் என்ன ஜோசியருக்கு எதிர்காலத்தில் வேலை இல்லாமல் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஜெருக்கு இருக்குது. சார் எங்களுக்கும் பாருங்கள், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
இல்லை, அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம். எம்ஆர்ஐ ஸ்கேன் இருந்தாலும் டாக்டர் தான் ரிப்போர்ட் சொல்லுவார். அது மாதிரி தான் நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்தாலும் எல்லாருக்கும் புரியாது இல்லையா, காமன் மேனுக்கு.
கண்டிப்பாக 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 உண்மைதான் உண்மைதான். இதை சொல்கிறப்ப ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நான் எவ்ரி வெட்னஸ்டே வந்து லைவ் ப்ரோக்ராம் பண்ணுறேன். அப்போ திருப்பூர்லேருந்து ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். லக்னத்திலே சூரியன் குரு இருந்தது. அவருக்கு சனி திசை ராகு புத்தி போயிட்டுருக்கு. ஆல்ரெடி இப்போ காலத்துக்கு பன்னெண்டில் ராகு போயிட்டுருக்காரு. ஏன்னா எல்லா இண்டஸ்ட்ரியுமே வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அப்போ அவர் கேட்டார், சார் அரசியலுக்கு வருவேனா அப்படின்னு. சிம்பிள், அந்த பார்த்த செகண்டில் யோசித்த விஷயம் என்னென்னா, சூரியன்னா தன்னம்பிக்கை, தைரியம், தலைமை பண்பு. குரு இருக்கிறது நேர்மை, உண்மை, லக்னத்திலே இருக்குது.
இப்போ நடந்துட்டு இருக்கிற ராகு சனி புத்த தொழில் சரி, செய்கிற தொழில் இப்போதைக்கு சரியில்லைங்கனால அரசியலுக்கு வரதா விரும்புகிறதா சொன்னார். அரசியலுக்கு வரலாமான்னு கேள்வி கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நல்லவனுக்கு எதுக்கு சார் அரசியல்? ஏன்னா குரு லக்னத்தில் இருக்கார் இல்லையா அப்படி அப்படியே சிரித்த சிரிப்பு ரொம்ப நேரம் ஆகி போச்சு. ஏன்னா அந்த மாதிரி தான் ஜோதிடங்கிறது உணர்தல், புரிதல். மனப்பாடம் பண்ண வேண்டிய விஷயம் வெறும் பன்னெண்டு கட்டம், ப ஒன்பது ஒன்பது ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், அவ்வளோதான். சரி, ஒன்பது கிரகம், பன்னெண்டு ராசிகள், இதை தான். பட் அடுத்தடுத்தடுத்து பார்க்குறப்ப நம்ம அட்வான்ஸாக நிறைய விஷயங்கள் நம்ம ஈஸியாக பண்ணியிருக்கோம். இப்போ ஒவ்வொரு ஜாதகமும் நம்மகிட்ட என் பார்வைக்கு வர்றப்ப அப்படியே நோட்டை பார்த்துலாம் நான் சொல்கிறதில்ல. நம்ம சாஃப்ட்வேர் என்ட்ரி பண்ணி வந்திருக்கிற ஜாதகம் சரிதானா? ஏன்னா எந்த ஒரு ஜோதிடருமே ஜாதகத்தை எழுதுனவங்க வேணும்னு எதுவும் தவறு பண்ணியிருக்கிறது இல்லை. நம்ம யூஸ் பண்ணி, ஏன்னா இன்றைக்கி டெக்னாலஜி இருக்கு இல்லையா? அழகாக குரு பாக்கியநாதன் அவ்வளோ செலவு பண்ணி கொண்டாந்துருக்கிறார். இப்போ தான் கேட்டேன், உங்களுக்கு குரு என்ன சார்? குரு ராகு சாரை வாங்கியிருக்காரு. குரு ராகுனாவே பணங்காசை வச்சு பொழைக்க தெரியாத மனுஷன்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது. சம்பாதிக்கிற காசை அஸ்ட்ராலஜிக்காண்டியே டெக்னாலஜி வைஸ் கொண்டு வர. ஏன்னா மிகச்சிறந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சார் அவர். இன்னைக்கு வேலைக்கு போனால் அழகாக மாதம் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். சாஃப்ட்வேர் கம்பெனியே வச்சு பண்ண முடியும். பட் இந்த ஜோதிடத்துறைக்குள்ள வந்து இதுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறார். ஒரு தடவை தான் சின்ராஸ் சொன்னார், அதாவது சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணணும், அதே நேரத்தில் ஜோதிடமும் தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் தெரிஞ்சவர் குரு பாக்கியநாதன். அப்போ நம்ம ஜாதகம் கணிக்கிறப்ப வர்ற ஜாதகத்தை நான் சிஸ்டத்தில் என்ட்ரி பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த ஜாதகம் சரிதானா அப்படின்னு செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம பலனே சொல்கிறேன். அதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது நம்ம எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷனோட சாஃப்ட்வேர் தான். அதுக்கு ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன் அவருக்கு வந்து. ஏன்னா அப்போ தான் அப்போ தான் நம்ம துல்லியமான பலன்களை எடுத்து சொல்ல முடியும். அந்த மாதிரி தான். எனக்கு அவ்வளோவா மேடையேறி பேசி பழக்கம் இல்லை. இது கிட்டத்தட்ட ரெண்டாவது மேடைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் அந்த நர்வஸ் இருக்கத்தான் செய்யுது. ரொம்ப நன்றி ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு திரு குரு பாக்கியநாதன் அவர்களுக்கு. என்றைக்கும் குரு பாக்கியநாதன் அவர்களுக்கு நாங்கள் துணையாக இருப்போம். ஏன்னா அவரோட அவர் எங் ரெண்டு எல்லாம் எல்லாமே நாங்கள் ஒன்றா வந்தோம். இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, நாங்கள் நாலு பேர் எங்களுக்கு பயங்கிறதே கிடையாது. அது மாதிரி அது மாதிரி நாங்கள் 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 ஒரு ஆறு பேர் இருக்கோம், எங்களுக்கு பயங்கிறதே கிடையாது. எதையும் ஜெயிச்சு வந்துகிட்டே இருப்போம். ஐயா சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மாவட்டத்திலையும் மாநாடு போடணும். எந்த வகையிலும் கண்டிப்பான முறையில் குருபாக்கியநாதனுக்கு உதவியாக இருப்போம் இருப்போம் இருந்து கொண்டே இருப்போங்கிறத நான் நன்றியோடு சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.
உயர் திரு அஸ்ட்ரோ திரு கோபிகுமார் வாடிப்பட்டி வாரியார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து மதுரை திரு சுப்பிரமணியம் ஐயா அவர்களை உரையாற்ற மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
ஆடும் பரிவேல் அணிசேவலெனப் பாடும் பணியே பணியா அருள்வாய், தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. குருவருளும் திருவருளும் துணை. இன்றைக்கு இன்றைய முருகன் சன்னிதானத்தில் வச்சு நண்பர் முருகன் சன்னிதானத்தில் வச்சு இந்த எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸோட நியூ சாஃப்ட்வேரையும் இந்த அறக்கட்டளையும் இன்றைக்கி ஆரம்பித்தது வந்து மிகச்சரியான ஒரு அமைப்பு. ஏன்னா இன்றைக்கி சனி பிரதோஷம், குருவுக்கு நந்தியை தான் இப்போ பரிசு கொடுத்துருக்கீங்க, குரு இருந்து வாழ்த்திட்டு போயிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு வளர்ச்சிக்கான ஒரு முன்னேற்பாடு. இது அப்படியே ஆர்போல் தலைத்து அழகுபோல் ஏரோடி நீண்ட காலம் நல்லா இருக்கணுங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள். முதல்ல இந்த குரு பாக்கியநாதன் வந்து அஸ்ட்ராலஜிக்குள்ளே வந்தது வந்து அது ஒரு கடவுள் செயல் தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவும் இருந்துக்கிட்டு சோ அஸ்ட்ராலஜராகவும் இருக்கிறது வந்து அவரால் வந்து அந்த ப்ரோக்ராம்லாம் கரெக்டாக மேட்ச் பண்ண முடியுது. எனக்கு தெரிஞ்சு இப்படி ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுல இவர் ஒருத்தர் தான் எனக்கு தெரியுது. மற்றவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா யாராச்சும் ஒருத்தரை வச்சு தான் டெவலப் பண்ணுறாங்க. இப்போ நிறைய சாஃப்ட்வேர்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு சாஃப்ட்வேரும் பார்த்திங்கன்னா யாராச்சும் ஒரு ப்ரொஃபஷனல் பண்ணியிருப்பாங்க, ஜோசியர் பண்ணல. இல்லை ஜோசியருடைய கைடன்ஸில் தான் பண்ணியிருப்பாங்களே ஒழிய இவரை மாதிரி வந்து யாருமே இது வரைக்கும் நான் பார்த்ததா இல்லை. இனிமேல் நண்பர்களுக்கு மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையில் இந்த ஒரு அமைப்பு வந்து சார்ட்டாக தான் இருக்குது. இது வந்து ஜோதிடத்துக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா இப்போ இந்த காலகட்டங்களில் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் ஜாதகம் கணிச்சு சொல்லணும், அரை நிமிஷத்தில் ஜாதகம் கணிச்சு சொல்லணும், அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கெலாம் வந்து இது இந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் தான் உடனுக்குடனே நமக்கு வந்து பலன் கிடைக்கிது. இதை வந்து அவர் ஒரு சர்வீஸாக பண்ணிகிட்ருக்காரு. இப்போ நான் முதல்ல வந்து இந்த தேனி மணியரசுன்னு சொல்லி அவர் வந்து ஜாமக்கோள் படிச்சு படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து அவர் வந்து இந்த எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸில் உள்ள கூட ஜாமக்கோள் எடுத்து பாருங்கன்னு சொன்னார். அப்போ தான் இவரை பற்றி எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவரோட தொடர்பு ஏற்பட்டு அவரோட இப்போ ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளாக நான் தொடர்ச்சியாக வந்துகிட்ருக்கேன். நான் அப்புறம் பேசிக்கலாக சிவில் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். நான் பிடபிள்யூடியில் வந்து சிஇ வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு ரிட்டையர் ஆகிட்டு இப்போ இன்ஜினியரிங்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், அஸ்ட்ராலஜியும் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். கிட்டத்தட்ட எனக்கு அஸ்ட்ராலஜி வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக நான் இருக்கேன் அஸ்ட்ராலஜியில். அதுக்கு என்னுடைய குருநாதர் வந்து அண்ணாமலை சுவாமிகள்னு அருப்புக்கோட்டைக்கு பக்கத்தில். அவர் வந்து கம்பல் பண்ணி நீ ஜோதிடம் சொல்லித்தாண்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னை வம்பா எனக்கு ஒரு நாள் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். அதிலேருந்து அப்படியே தொடர்ந்து நான் வந்து சர்வே இது ஒரு பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் நல்ல இன்வால்வ்டாகவும் பண்ணிகிட்ருக்கேன். வெப்சைட் வச்சு இன்டர்நேஷ்னலாகவும் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட்டிங் கொடுக்கறது வந்து ந- நண்பர் பாக்கியநாதனோட சாஃப்ட்வேர் அவருடைய அதில் வந்து துல்லிதமாக வருது. அது பேரே எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ்னு வச்சுருக்காரு. அதனால் வந்து துல்லிதமான கணக்கு வருது. நம்ம அதை பயன்படுத்தணும். இதில் ஒரு சில என்னுடைய அனுபவத்தில் சில சில உங்களுக்கு சில அட்வைஸ் கொடுக்க இருக்கிறேன். இப்போ இப்போ எல்லாருமே.